ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் பஞ்சகவிய விளக்கை பற்றி தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த விளக்கை வந்து ஏத்தனா எப்படி பணப்புழக்கம் அதிகமாகும், அது என்ன விளக்கு அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். ஒரு வீட்டுல தீய சக்திகள் நம்மை விட்டு அகலவும் நன்மைகள் நடைபெறவும் தோஷ நிவர்த்திக்காகவும் நாம் ஹோமங்கள் செய்கிறோம். நன்மை பெற காரிய சித்தி அகல பல பூஜைகள், பரிகாரங்கள், தோஷ நிவர்த்திகள் செய்கிறோம். ஆனால் உண்மையில் பூஜை ஹோமங்கள் செய்வதன் நோக்கம் பஞ்சபூதங்களில் அருள் கிடைக்கவும் கடவுளின் ஆசீர்வாதம் கிடைக்கவும் தான் பரிகாரம் பண்றோம். ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ ஹோமங்கள் செய்வது குடும்ப வாழ்க்கைக்கும் மிகவும் நன்மை கொடுக்கிறது. வீட்டில் இருக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள், மன கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வளமான வாழ்வை ஹோமங்களின் மூலம் பெறலாம். ஹோமம் என்றாலே அதிகமானவர்கள் வீடுகளில் செய்வது கணபதி ஹோமம் மட்டும்தாங்க. மற்ற ஹோமங்கள் பொதுவாக ஆலயங்கள்ல மட்டுமே நடத்தப்படுவது வழக்கம். ஹோமங்களில் முக்கிய, அதாவது மிக முக்கியமானது, அதிகம் சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுவது மூணு ஹோமங்கள்ங்க. அந்த மூணு ஹோமங்கள் தான் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம் ஆகிய மூணு ஹோமம் தான். ஆனால் வீட்டில் ஹோமம் செய்வதன் இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது பஞ்சகவ்ய விளக்குங்க. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கில் தீபம் ஏற்றும் போது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஹோமத்தில் இருந்து வரும் வாசத்திற்கு நிகரானது இருக்கும். பஞ்சகவ்ய விளக்கிலிருந்து வரும் புகை வீடு முழு பரவ செய்து இருக்குங்க. எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யுங்க. பஞ்சகவ்ய விளக்கானது பசுவில் இருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய ஐந்து பொருட்களோடு சில மூலிகைகள் சேர்த்து செய்யப்படுகிறது. பசு மாட்டில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம் சொல்வாங்க. அதுவும் பால், நெய், தயிர் போன்றவற்றில் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் சொல்லப்படுது. பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் முறையை பத்தி இப்ப பார்க்கலாம். பஞ்சகவ்ய விளக்கை அரச இலை, செம்பருத்தி இலை, வாழை இலை அல்லது வெற்றிலை இதில் ஏதேனும் ஒரு இலையின் மேல் வைக்கலாம். வைத்து பின்பு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். சாதாரணமாகவே நெய் ஊற்றி தாமரை தண்டு திரியில் விளக்கேற்றுவது செல்வத்தை பெருக்கும். பஞ்சகவ்ய விளக்கில் விளக்கின் திரி எரிந்த பின்பு விளக்கும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். விளக்கு எரிந்த பின்பு கிடைக்கும் சாம்பல் தெய்வீக விபூதிக்கு சமமானதாக சொல்வாங்க. இந்த திருநீற்றை பூசிக்கொள்வதால் நன்மைகள் ஏற்படும். எப்போதெல்லாம் பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றலாங்கிறதையும் தெளிவா இந்த பதிவுல பார்க்கலாம். பஞ்சகவ்ய விளக்கை கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற சிறப்பான நாட்கள்ல மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டில் ஏற்றுவதால் கோ பூஜை மற்றும் லட்சுமி நாராயண பூஜை செய்வதற்கும் ஹோமம் நடத்துவதற்கும் சமமாக கருதப்படுகிறது. வீட்டில் கன்றுடன் கூடிய பசுவின் படம் அல்லது கோமாதா படத்தின் முன்பு இந்த விளக்கை ஏற்றி வழிபடலாங்க. பஞ்சகவ்ய விளக்கால் கிடைக்கும் நன்மைகளையும் இந்த பதிவுல பார்க்கலாம். வீட்டின் எதிர்மறை ஆற்றல்களை அடியோட வெளியேற்றி சண்டை சச்சரவுகளை நீக்கும், நேர்மறை ஆற்றல்களை நிரப்பி லட்சுமி கடாட்சம் நிறைய செய்யும். மேலும் கடன் பிரச்சனைகள் குறைந்து வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கும். கண் திருஷ்டி நோய் தொந்தரவுகள், சுவாச கோளாறுகள் ஆகியவற்றை பஞ்சகவ்ய விளக்கில் இருந்து வெளிப்படும் விளக்கின் மூலம் நன்மைகள் நமக்கு நிறைய கிடைக்கிறதுங்க. இந்த பதிவுல பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் முறையை பார்த்திருக்கோம். எப்போதெல்லாம் பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றலாங்கிறதையும் பார்த்திருக்கோம். பஞ்சகவ்ய விளக்கால கிடைக்கும் நன்மைகளையும் இந்த பதிவுல தெளிவா பார்த்திருப்போம். இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டுல எப்படி சிம்பிளா வீட்டுல நம்மள ரெடி பண்ணலாங்கிறதையுமே நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீட்டுல நீங்களும் தொடர்ந்து பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றி வந்து பாருங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்துமே விலகி நன்மைகள் மட்டுமே நடக்கும். இந்த பதிவுல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுல இந்த பஞ்சகவ்ய விளக்கை வாங்கி ஏற்றலாம். இந்த விளக்கு வந்து ஆன்லைன்லயும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்லயுமே இந்த விளக்கு கிடைக்குது. வாங்கி பயன் பெறுங்க. இந்த பதிவை பார்க்கிற அனைவருக்கும் லட்சுமி கடாட்சம் பெருகட்டும். இந்த மாதிரியான நல்ல பதிவோட அடுத்த பதிவுல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.